ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து ஏன்டா இவ்வளோ நாள் வீடியோ போடல கேட்குறீங்களா? எனக்கு வந்து ஃபீவர் மாதிரி லைட்டாக பிடிச்சிக்கிச்சு. அதான் பேசக்கூட முடியல, ஒரு மாதிரியா தொண்டெல்லாம் சளி பிடிச்சிச்சு வேறு. அதான் எதுவுமே பண்ண முடியலங்க, வீடியோ போடவே முடியல வேறு. ரொம்ப பேசுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு வேறு. வாய்ஸ் நல்லா
அளவுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நான் வீடியோ போட்டு எனக்கே தெரிலங்க, ஒரு 6 நாள் மேலே ஆயிடுச்சு. 6 நாள் 5 நாள் ஆகுதுங்க. எப்படி போகுதே தெரில. காலேஜ் வேறு இது கடுப்பாதுங்க. பஸ்ஸில் ரொம்ப போயிட்டு வரதுனால டயர்டாகி வேறு. அதனால் வேறு ஒன்றும் இல்லை, சரியாயிடும் நினைக்கிறேன். இன்னும் 2 டேஸ்லேருந்து ரெகுலராக வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து வீடியோ நல்லா ரீச் ஆகுது. நீங்கள் நல்லா நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் சேனலை பெருசாக ஆக்கி விடுங்க. என்னோடய பேர் வந்து நான் இப்போ தான் சொன்னேன். என் பேர் வந்து TN Tamil பாய்ங்களா, நான் தாங்க அது. என்னோடய பேர் வந்து சீனு. என் பேர் வந்து சீனு சொல்லுங்கள். யாருன்னா தெரியணுன்னா தெரிஞ்சுங்க. ஓகேங்க, சரி நாளைக்கு பார்க்கலாம். பாய், see you.